Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே பஞ்சகவ்ய விளக்கு எப்படி பண்ணுறதுன்னா பார்க்க போகிறோம். இந்த விளக்கை வீட்டில் ஏற்றும் போது வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் நீங்கி நல்லதே நடக்கும். ரொம்பவே சிம்பிளாக இந்த விளக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த விளக்கு பண்ணுறதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் இந்த பவுடர் தான். மாட்டோட சாணம் இருக்கும் இல்லையா, அதை கையால் எடுத்து உதிர்த்து விட்டாலே இது போல நல்ல பவுடராக நமக்கு கிடைக்கும். எங்க ஊர்ல இதெல்லாம் கிடைக்காதுன்றவங்க எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே சின்ன பாக்கெட்ல விற்கும். 50 கிராம் 100 கிராம்னு அதை வாங்கிக்கோங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு பண்றதுக்கு மீதி 4 பொருட்கள் இதுதான். 2 டேபிள் ஸ்பூன் பால், 2 டேபிள் ஸ்பூன் தயிர், 1 ஸ்பூன் நெய், கொஞ்சமா கோமியம் எடுத்துக்கலாம். மாட்டுல இருந்து கிடைக்கிற 5 பொருட்களை வச்சுதான் நம்ம இந்த பஞ்சகவ்ய விளக்கு பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த சாணம் பவுடரோட நெய் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க தேவையில்லை, 1 டேபிள் ஸ்பூன் எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். இது 50 கிராம் அளவுக்கு இருக்க சாணம் பவுடர். இதுக்கு நான் சொல்கிற அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். வீட்டில் வேஸ்டான பிளேட் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நார்மலாக கையால் தொட பிடிக்கலைன்னா இது போல் க்ளவுஸ் இல்லைன்னா கையில் கவர் போட்டுட்டு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் எல்லா ஓரங்களையும் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட எடுத்து வச்சிருக்க தயிர் அப்புறம் பாலையும் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாட்டோட சாணம் பச்சையாக இருக்கும் போதே இந்த விளக்க பண்ண முடியாது. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இது போல பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் விளக்கு பண்ணணும். அப்பதான் கரெக்டான டெக்ஸ்சர்ல இருக்கும். பால் தயிர் எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கோமியம் சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. இது கரெக்டா 100 ml அளவுக்கு இருக்கு. மொத்தத்தையும் ஒரேடியா சேர்த்துறாதீங்க, அப்புறம் நல்லா தண்ணியாயிடும். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டு நல்லா பெசரி விடுங்க. இந்த விளக்கை டெய்லியுமே ஏற்றலாம். இல்லைனா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் ஏற்றுனீங்கன்னா வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். பாருங்க, இப்போ புட்டு மாவு பதத்துக்கு இருக்கு. இது இன்னுமே அடுத்த ஸ்டேஜுக்கு இருந்தாதான் விளக்கு கரெக்டாக வரும். இது கூட இன்னும் கொஞ்சமாக கோமியம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கெட்டியாகிறதுக்காக எக்ஸ்ட்ரா பாலோ தயிரோ சேர்க்க வேண்டாம். கோமியம் மட்டுமே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாட்டோட சாணத்திலிருந்து ஸ்மெல் வரும்லாம் ஃபீல் பண்ண தேவையில்லை. இது நல்லா காஞ்சி பவுடர் ஆனதுனால அந்த அளவுக்கு ஸ்மெல் எதுவும் வராது. நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையால் எடுத்து இது போல் அமர்த்தி பாருங்க. உடைக்கும் போது நல்லா பவுடர் மாதிரி விழாம கொஞ்சம் மொத்த மொத்தமாக விழுந்ததுன்னா இது கரெக்டான லெவலுக்கு இருக்குன்னு அர்த்தம். விளக்கு ரெடி பண்றதுக்கு இது போல 2 யூஸ் பண்ண விளக்கு எடுத்திருக்கேன். இந்த அகல் கோவில்ல இருந்து எடுத்துட்டு வந்தது. ஒன்று சைஸ் பெருசாகவும் இன்னொன்று அதுக்குள்ள செட் ஆகிற மாதிரியும் சின்னதாகவும் எடுத்துக்கோங்க. அப்பதான் விளக்கு பண்ண முடியும். இப்போ பெருசா இருக்க அகல்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண சாணம் மிக்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டு கட்டை விரலை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க. விளக்கோட மோல்டு அளவுக்கு இது நல்லா செட் ஆகணும். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கைகளை வச்சு நல்லா அழுத்தி விடுங்க.
அழுத்தும் போதே தெரியும் எந்த சைடு அதிகமாக இருக்குது, எந்த சைடு கம்மியாக இருக்குன்னு. கம்மியாக இருக்க சைடில் இன்னும் கொஞ்சம் மாவு வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா அழுத்தி விடுங்க. வீட்டில் சாமிக்கு வச்சுட்டு காஞ்சிபுர பூலேருந்து எப்படி தூபம் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். மேலே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஒரு ஷேப் வந்திருக்கு, ஆனால் அன்ஈவனாக இருக்குது. அதுக்கும் மேலே இன்னொரு பாலித்தீன் கவர் வச்சுட்டு சின்னதாக எடுத்தோம் இல்லையா, அந்த விளக்கு அதுக்கு மேலே வச்சுட்டு நல்லா ஒரு டைட்டான ப்ரெஸ் கொடுங்க. நம்ம எந்த அளவுக்கு டைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு விளக்கு பர்ஃபெக்டான ஷேப்பில் வரும். கவர் எடுக்கிறது ரொம்பவும் மொத்தமான கவராக எடுத்துடாதீங்க, கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி கவர் எடுத்துக்கோங்க. அப்போ தான் விளக்கோட ஷேப் கரெக்டாக வரும். நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே சைடு ஓரங்களை எல்லாமே நல்லா அழுத்தி விடுங்க. நல்லா ஒரு ஷார்ப்பான எட்ஜஸ் கொடுத்து ஷேப் பண்ணி விடுங்க. அதுக்கப்புறமா மேலே இருக்க விளக்கை எடுத்துடலாம். அடியில் இருக்க கவர் வேணாம், மேலே இருக்க கவரை மட்டும் இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த விளக்கு ரொம்பவும் சாஃப்டாக இருக்கும். கை வச்சு அழுத்துனீங்கன்னா உடஞ்சிக்கும். நல்லா கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். இப்போது விளக்கை கவுத்துட்டு மேலே இருக்க விளக்கை மட்டும் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு விளக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுத்து ஸ்லோவாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ஈஸியாக வந்துடும். அடியில் இருக்க கவரை அழுத்தி பிடிச்சிட்டு மேலே இருக்க விளக்கை எடுத்துருங்க. அதுக்கப்புறமா கவரையும் ரிமூவ் பண்ணிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு ஷேப்பில் விளக்கு வந்திருக்கு. ஒரு 2-3 விளக்கு பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். அதுக்கப்புறமா வர விளக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். இதே போல் மீதி இருக்க எல்லா விளக்கையும் ரெடி பண்ணிட்டு ஒரு நாள் மட்டும் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ஒரு நாள் தான் நான் காய வச்சிருக்கேன். நல்லாவே காய்ஞ்சி வந்திருக்கு. காயும் போது விளக்கு வீரல் விடுமான்லாம் பயப்பட தேவையில்லை, ஒன்றுமே ஆகாது. பர்ஃபெக்டாக காஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த விளக்குல இருந்து ஒன்று மட்டும் எடுத்து ஏற்றி காட்டுறேன். நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் நல்லெண்ணெய்க்கு பதிலாக நெய் இல்லைனா தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லைனா விளக்கெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். விளக்கு மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துற வேண்டாம், பாதி அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு பஞ்சுத்திரி இருக்கும் அதை போட வேண்டாம். இது போல் நார்த்திரி இருக்கும் இல்லையா, அதை போட்டுட்டு விளக்கை ஏற்றிடலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கோட சிறப்பு இந்த திரி மட்டும் இல்லை, விளக்கும் முழுமையாக எரிஞ்சு வர்றது தான். திரியோடவே விளக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எரிஞ்சு வரும். இந்த விளக்கை டெய்லி ஏற்றணும்னு அவசியம் இல்லை, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏற்றிக்கலாம். இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பால், தயிர், நெய், கோமியம் எல்லாமே சேர்த்துருக்கோம். இதை வீட்டில் ஏற்றும் போது வீட்டுக்கு நல்ல ஒரு ஓமம் பண்ண பலன் கிடைக்கும். இந்த விளக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில திஷ்டி கழிக்கிறதுக்காக கூட ஏற்றிக்கலாம். இதோட ஸ்பெஷாலிட்டியே விளக்கு முழுசாக எரிஞ்சதுக்கு அப்புறமா ஊதுவத்தி கொளுத்தனா ஒரு புகை வரும் இல்லையா, நல்ல ஒரு ஸ்மெல்லோட சாம்பிராணி புகை போட்ட மாதிரி வீடே நல்ல வாசனையாக இருக்கும். வாடகை வீட்டிலலாம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த விளக்கை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு ஏற்றுங்க. முன்னாடி இருந்தவங்களோட நல்லது கெட்டதெல்லாம் அப்படியே அந்த வீட்லேயே இருக்கும். இந்த விளக்கை ஏற்றும் போது நல்ல ஒரு ரிஃப்ரெஷிங்காக மாறிடும். யாருக்கெல்லாம் இந்த தீபமும் வீடியோவும் பிடிச்சிருக்கோ வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றவங்க மறக்காமல் கமெண்ட்ல ஒரு ஸ்மைலி எமோஜ் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.